தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த குடி தமிழ் குடி என்ற வரிகளுக்கேற்ப தமிழ் மக்களையும் இந்த தமிழ் மண்ணையும் தமிழ் மொழியையும் வணங்கி இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்த விழா ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றிகள் மற்றும் பாராட்டுகளையும், இந்த நிகழ்ச்சிகளுக்கு வெகு தொலைவில் இருந்து வந்து நமக்கு பல்வேறு சேவைகளை வழங்கி வந்திருக்கும் நடுவர் அவர்களையும் உடன் வந்திருக்கும் இரு அணிகளையும் வருக வருக வரவேற்று என்னுடைய வாதத்தை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே,
சொல்லுங்க.
என்னுடைய வரமா அணியில் முதலில் பேசிய மாமா.
மாமா.
அவர் மாமா.
மாமா. பெரிய மாமா.
நாயர். முதல் பேச்சாளரே ஒப்புக்கொண்டார், சமூக வலைத்தளங்கள் என்பது சாபமானது.
ஏப்பா, நீயே ஒத்துன்னு வந்துட்டியப்பா.
ஏன் என்று கேட்டால், அவர் சொல்லிட்டார், எனக்கு கண்ணு சரியா தெரியுதில்லை.
சொல்லுங்க. ஓ.
What the reason? Using the mobile phone long time.
Long time இல்ல. இவரே
பயன்படுத்தியதால் அவர் கண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இது வரமா?
இல்லைங்க, நான் ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டேங்க. இவரு ஸ்கூல்ல வந்து அடிக்கடி தூங்குவாரு. நைட்டு கூட போன் பார்க்குவாரு.
அப்போ முதல் பேச்சாளரே எங்களுக்கு தீர்ப்பை வழங்கிவிட்டார்.
இப்படி கோட்டை விட்டுட்டியப்பா ஆறுமுகம்.
அடுத்ததாக ஒரு சிறப்பான பாடலோடு உரையாடலாம். செல்போனை எப்போதும் நோண்டிட்டு இருந்தா கண்ணு போயிடும் கோவிந்த கோவிந்தா. செல்போனை பார்த்துட்டு வண்டி ஓட்டினால் மேல போயிடுவாய் கோவிந்த கோவிந்தா.
இப்படியே நீயும் பாடிட்டு இருந்தா விழுந்து போய்வாய் கோவிந்தா கோவிந்தா.
செல்போனை பார்த்துட்டு ரோட்டில் நடந்தால் டிச்சில் விழுவாய் கோவிந்த கோவிந்தா. செல்போனை பார்த்துட்டு சோறு ஊட்டினால் ஊசி போடுவாய் கோவிந்த கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா, அணியே கோவிந்தா ஆக்கிட்டாருப்பா.
ஆமாய்யா. சோ, சமூக வலைத்தளங்களால் மக்களுக்கு உண்மையிலே வரம் கிடையாது, சாபங்கள் தான். இசைக்கு மயங்காத உயிர்கள் இல்லை, என் பாட்டுக்கு வழங்காத தீர்ப்பில்லை. உண்மையிலே நடுவர் அவர்கள் என் பாட்டுக்கு ஏற்றவாறு சமூக வலைத்தளங்கள் சாபம்தான் என்ற சிறப்பான தீர்ப்பை வழங்குவார், வழங்க வைப்போம். அடுத்ததாக, உலகிலே மிக சிறந்த படைப்பு மனித படைப்பு. அதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு செயல்களை செய்து கொண்டிருக்கும்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. கூன் குருடு செவிடு நீங்கி பிறத்தல் அரிதினும் அரிது.
அரிதினும் அரிது. நன்றி ஐயா. ஸோ, அது போல நம்முடைய ஒவ்வொரு உறுப்பையும், கண், காது, மூக்கு இது போன்ற அனைத்து உறுப்புகளையும் பாதுகாப்பது தலையாய கடமை. இதுல பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு 3 இயர்ஸ் முன்னால் திருவள்ளூர் மாவட்டத்துல ஒரு 3 வயசு பையன்.
சரி. சரி.
அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா வந்து பல்லு வீங்கி இருக்கு. முகமெல்லாம் வீங்கி இருக்குது.
சரி.
வீங்கி இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் போறாங்க.
சரி.
போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் எடுக்கிறாங்க. பார்த்தா சாதாரண ஊசி போட்டு அனுப்பிடுறாங்க.
சரி.
ஸோ, அந்த ட்ரீட்மெண்டால எந்த பலனும் அவனுக்கு கிடைக்கல. ஸோ, அடுத்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்கிற சவிதா ரிசர்ச் சென்டர் அங்க போறாங்க.
சரி.
அங்க போய் ஸ்கேன் பண்ணும்போது தெரியுதுங்கய்யா.
சரி.
அவனுடைய வாயில், ஐயா, உங்களுக்கு மொத்தம் எத்தனை பல்லு இருக்கு?
32 பல்லுங்க.
32 பல்லு ஒரு மனிதனுக்கு இருக்கு இல்லையா?
வளர்ச்சி அடைந்த மனிதனுக்கு 32.
ஆமாங்கய்யா. அந்த பையனுக்கு இருந்தது 525 பற்கள்.
ஓகே.
525. இந்த 525 பற்கள் எவ்வாறு அவனுக்கு வந்ததுன்னு சொல்லி ரிசர்ச் பண்றாங்க.
பல்லு வாயில மட்டும் தான் இருந்துச்சா, இல்ல உடம்பெல்லாம் பல்லுங்களா?
ஐயா, வாயில மட்டுமே.
சரி, சரி.
அது எப்படி வந்தது என்று ரிசர்ச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் தெரியுது, செல்போனை பயன்படுத்தக்கூடிய கதிர்வீச்சால் அவருடைய உடல் எல்லாம் பாதிக்கப்பட்டுள்ளது. அப்ப இது எவ்வாறு நமக்கு வரமாக அமையும்? கண்டிப்பாக இந்த சமூக வலைத்தளங்கள் சாபமாக தான் அமையும். அடுத்து பாத்தீங்கன்னா, மாமா சொன்ன மாதிரி முன்ன கண் பாதிப்பு. இன்னைக்கு பெரும்பாலும் பொதுவா நம்ம பெரியவர்களுக்கெல்லாம் கண்ணு எப்ப தெரியாம போகும்? ஒரு 50 வயசுக்கு மேல கண்ணாடி போடுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா, எல்கேஜி போற பையன் சோடா புட்டியை போட்டுட்டு வரான்.
சரி. ஆமா.
ஆனா அந்த காலத்து பாட்டிங்க பாருங்க, நல்லா தெளிவா நடக்கிறாங்க. இப்போ இது காரணம் வந்து செல்போனை அதிக நேரம் பயன்படுத்துவதால். இப்போ நடுவர் அவர்களே, இந்த செல்போனால் உடல் உறுப்புகளில் ஒரு முக்கியமான உறுப்பு கண்ணையும் பாதிக்கப்படுவதால் இது கண்டிப்பாக சாபமான ஒரு வலைத்தளம் தான்.
செல்போனு கண்ணை மட்டும் பாதிக்கலைங்க. இந்த பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாட்டிங்கெல்லாம் ஒப்பாரி பாடல் அருமையா பாடுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற பொம்பளைங்களுக்கு எங்கெங்க ஒப்பாரி பாடல் தெரியுது? என்ன பண்றாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, யூடியூப்ல பாக்குறாங்க, அரைகுறையா செய்யறாங்க. ஒரு அம்மா அப்படிதான், நம்ம ஆறுமுகம் சார் ஒய்ஃப் மாதிரி ஒரு அம்மா பாட்டை வந்து ஒப்பாரி பாட்டை கத்துக்கலீங்க. எந்த அம்மா எனக்கு முன்னே சொல்லிட்டாங்க, செல்போன் வாங்கி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆறுமுகத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்களுக்கு எடுத்துட்டு போனாங்க. போயிட்டு என்ன பண்றாங்க, பாட்டு தெரியல, இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிருக்கோம், மேக்கப் பண்ணிருக்கோம், பாட்டு தெரிஞ்ச மாதிரி. பாடுறோம், ஆறுமுகம் ஒய்ஃபு பாட்டு சாமி என்னம்மா பாடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வர்றதுக்காக யூடியூப்ல ஒப்பாரி பாட்டு போட்டு இடுப்பை சொருகி போயிட்டாங்க.
அங்க போயிட்டு போயிட்டு அழுது, என்ன பெத்த ராசாத்தி என்ன விட்டு போயிட்டியே, போயிட்டியே போயிட்டியே அழும்போது இந்த கீழே உட்கார்ந்து கிழவிங்கெல்லாம் சும்மா இருக்குமா? துக்கம் தாழ முடியல, புள்ள தனியா அழுவே, நாமளும் போய் ஒத்தாசி அழுவோம்னு சொல்லிட்டு போயிட்டு கட்டி பிடிச்சிட்டு ஒரு ஒருத்தரா அழைய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கிழவி என்ன பண்ணிருக்கு, அந்த அம்மா இடுப்புல கையை வச்சு செல்போன் மேல பாட்டு உடனே மாறிச்சுங்க. கட்டி புடி கட்டி புடிடா கண்ணால கண்டபடி கட்டி புடிடா, இப்படி ஆகி போச்சுங்க ஊடகம். நீங்க பேசுங்க.
அடுத்ததாக நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம். நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு அப்பா வேலைக்கு போயிட்டு ஈவினிங் வரும்போது அம்மா வீட்டுல சமைச்சிட்டு சாப்பாடை செஞ்சு வச்சு பசங்களை வீட்டுல படிச்சுட்டு விளையாடிட்டு அப்பா எப்போ வருவாரு, என்ன வாங்கிட்டு வருவாரு, அதை சாப்பிடுறதுக்கு அப்படியே ஒரு ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருப்போம். இது அந்த காலம். இப்ப இருக்கிற பசங்க ஒரு வீட்டுக்கு போயிருந்த ரீசெண்டா அம்மா கையில ஒரு போனு, அப்பா கையில ஒரு போனு, ரெண்டு வீட்டுக்கு இருக்கிற குழந்தை கையில ஒரு போனு. உள்ள பெல் அடிச்ச யாரும் அவங்க கவனிக்கல. நானே உள்ள போயிட்டேன். உள்ள போய் பார்த்தா பையன் ஒரு பக்கம் மொபைல் பார்த்துட்டு இன்னொரு பக்கம் அவங்க அப்பாவை பார்த்தா இப்படி மூஞ்சி தலை நிம்மளாம பார்த்துருக்கிறார். அம்மாவை பார்த்தா யூடியூப்ல சவுண்ட வச்சுக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில உள்ள ஒரு நாய் நுழைஞ்சி கிச்சன்ல போய் எல்லாத்தையும் சாப்பிட்டு வெளியே வருது.
பக்கத்து வீட்டு நாய்.
பார்த்துட்டு.
பக்கத்து வீட்டு நாயா இல்ல எதிர் வீட்டு நாயா?
இன்னொரு நாய், இந்த நாய் சேர்ந்து போச்சு.
சரி.
சோ இந்த மாதிரி குடும்பத்தில் உள்ள உறவுகள், பாச பிணைப்புகள் அனைத்தையும் பிரிக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள் கண்டிப்பாக சாபமாக தான் அமையும். நடுவர் அவர்களே, நீங்க சின்ன வயசுல ஸ்கூல் விட்டு போனா என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்க. ஸ்கூல் விட்டு போனா நேரா போவேங்க. தேடி பார்ப்பேன், சட்டி ஏதாவது இருக்குதான்னு பார்ப்பேன். இருந்தா சாப்பிடுவேன், இல்லைன்னா ஆடு மாட போய் பார்ப்போம். இதுதாங்க செய்வோம்.
இப்ப அந்த காலத்துல நம்ம பையன் எப்படி ஆடிருந்தான்? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கவாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாது பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு நல்ல கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. இப்படி அப்பா இருந்தாங்க.
ஆமா.
ஒவ்வொருத்தருடைய அந்த டைமிங் சென்ஸ், அந்த படிப்பு, அவருடைய அறிவை அதுக்கு தகுந்த மாதிரி வளர்ந்துட்டு இருந்தாங்க. இப்ப அந்த பாட்டை நம்ம பையன் எப்படி பாடுறான் தெரியுங்களா?
எப்படிங்க பாடுறாங்க?
ஐயா இப்ப எப்படி பாடுறான்னா, ஆன்லைன் கேம் விளையாடு பாப்பா, ஆஃப்லைன் எப்போதும் போகாது பாப்பா.
தன்னன்னானே தன்னன்னானே
காலையில் எழுந்து வாட்ஸ்அப் பாப்பா, டே நைட் ஃபுல்லா போட்டோ ஷூட்டா, லைக் ஷேர் கமெண்ட் போடு, எங்களை எல்லாம் கடுப்பில் போடு. இப்படி பாடுறாங்க ஐயா அந்த பாட்டை. ஸோ இந்த மாதிரி அறிவை மட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய இந்த சமூக வலைத்தளங்கள் எவ்வாறு ஐயா வந்து வரமா அமையும், சாபமாக அமையும்? நடுவர் அவர்களே, அடுத்து உங்ககிட்ட ஒரு கேள்வி.
கேளுங்க.
உங்களுக்கு லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
எனக்கு ரெண்டுமே தாங்க.
Love and arrange.
Marriage ஒண்ணுங்க.
மேரேஜ் ஒண்ணுதான்.
மேரேஜ் ஒண்ணு.
தெரிஞ்சு ஒண்ணு, தெரியாதது நமக்கு தெரியாது. சரிங்க நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
நீங்க உங்க பொண்ணு பாத்தீங்களா?
பொண்ணை பார்த்தாங்க கல்யாணம் பண்ண முடியும்.
பொண்ணு நேர்ல பாத்தீங்க?
நேர்ல பார்த்தேன்.
உங்க அப்பா அம்மா கூட்டு போனீங்க?
இல்ல, கூட்டு போறதுக்குள்ளே பார்த்துட்டேன்.
கூட்டிட்டு போனீங்க, நீங்க பொண்ணை பாத்தீங்க, அதுக்கப்புறம் அப்பா அம்மா கூட்டு போனீங்க.
ஆமா ஆமா.
So love cum arrange marriage.
Yes.
ரொம்ப நல்லா வாழ்ந்துருக்கீங்க.
நல்லா.
உங்களை பார்த்தா நல்லா வாழ்றீங்க தெரியுது.
உண்மைதாங்க.
So, அதுல இருந்து என்ன சொல்ல வராங்க நடுவர் அவர்களே?
சொல்லுங்க.
இப்ப இருக்கிற பசங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா சர்ச்சிங்.
ஓ.
போன் நம்பரை தேடுறான். எதுக்கு தேடுறான்? சேட்டிங் பண்றது.
மீன் பிடிக்கவ.
இல்லைங்க ஐயா, சேட்டிங் பண்றது.
ஓ, சேட்டிங். ஓகே.
சேட்டிங் பண்றாங்க ஐயா. இந்த பிள்ளைங்களும் சேட்டிங் பண்ணிக்குதுங்க ஐயா.
ஓ.
ரொம்ப நேரம் எல்லாம் கிடையாது. Just one night.
ஓ.
ஒரே ஒரு நைட் தான் சேட்டிங் நடக்கும்.
அப்புறம்?
அடுத்த நாள் மீட்டிங்.
ஓ.
டைரக்டா மீட்டிங் தான்.
அதுக்கப்புறம் ஷூட்டிங்களா?
மீட்டிங் போன அடுத்த நாளே டேட்டிங்.
ஓ, டேட்டிங்கா? சரி.
டேட்டிங் முடிஞ்ச அடுத்த நாள் divorcing.
Wow, what a beautiful.
இப்ப இருக்கிற திருமணங்கள் அப்படி போயிட்டு இருக்குங்க ஐயா.
ஆமா.
சோ இவ்வாறு செல்லும் பொழுது சமூக வலைத்தளங்கள் கண்டிப்பாக வரமாக அமைய வாய்ப்பே இல்லை.
இல்லை, இல்லை.
அடுத்தது ஐயா, நீங்க ஒரு தேர்வுக்கு தயார் பண்ணல, எப்படி நீங்க ப்ரிப்பேர் பண்ணுவீங்க?
தேர்வுக்கு தயார் பண்ணா மாணவர்களுக்கு எக்ஸாம் வைப்போம், திரும்ப வந்து படிக்க வைப்போம், லைன் பை லைனா வந்து கொஸ்டின் பேப்பர் கொடுத்து அவங்க வந்து
ஒரு லைப்ரரி போவோம், ஏதாவது பழைய புக் எடுத்து ப்ரிப்பேர் பண்ணுவோம், இதெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம். ஆனா இப்ப இருக்கிற பையன் என்ன பண்றது தெரியுங்களா?
என்ன பண்றது?
நேரா போறோம்.
சரி.
ஓகே கூகுள் கால் பக்கோடான்னு கொடுக்குறான்.
ஆ.
கொடுத்த உடனே அது ஆன் ஆகுங்க ஐயா.
சரிங்க.
எடுத்த உடனே அதுல பண்றான்
என்னங்க?
Copy cut paste.
ஓ, மூணே வேலை தான்.
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்போ அவரோட அறிவு வளர்ச்சி எங்க வளரும்?
எங்க
அறிவு வளரக்கூடிய வாய்ப்பே கிடையாது. So, சமூக வலைத்தளங்கள் மாணவர்களின் அறிவை வளர்க்க தடையாக உள்ளது. எனவே அது சாபமாகவே அமைகிறது.
ஏங்க, ஒரு செல்போன் நம்பரை கேட்டா கூட போன்ல பார்த்து பார்த்தாங்க சொல்றாங்க. மெமரி அந்த அளவுக்கு வந்து ஒழிஞ்சு போச்சு.
ஆமாங்கய்யா. அடுத்ததாக ஐயா, அமெரிக்காக்காரன் போய் ஜப்பான்ல ஹிரோஷிமா குண்டு போட அடி பார்த்துருக்கீங்களா?
சரி. நான் பார்க்கலைங்க.
இல்லைங்க, மிஸ் பண்ணிட்டீங்க.
அடட.
நான் இந்த ஊர்ல பார்த்துருக்கேங்க ஐயா.
இந்த ஊர்லயா?
ஆமாங்க ஐயா. எப்படி தெரியுங்களா?
எப்படிங்க?
எங்க வீட்டுல எங்க மச்சான் இருக்கிறான்.
ஆறுமுக மச்சானா?
இல்லைங்க ஐயா. அவன் என் தம்பி ஒருத்தன் இருக்கிறான்.
ஓ, ஓ, சரி.
அவன் ஒரு நாள் சோஃபா மேல படுத்துட்டு இருந்தான்.
சரி.
நான் உள்ள போனேன். உள்ள போகும்போது, "ஏய், போடா, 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 அட, அட, அட."
அடடே.
என்னடா, ஏதோ சொல்லிட்டே இருக்கிறான்னு சொல்லி பார்த்தா, அடுத்தது வந்து கமெண்ட் வருது.
ஓ.
மச்சான், இன்னும், இன்னும் குண்டு, இன்னும் குண்டு, இன்னும் குண்டு. நான் அப்பதான் நினைச்சேன், ஓ, இதுதான் ஹீரோ.
ஓ.
இதனால தான் இதுதான்.
அட பாவிகளா.
அங்க போட்ட குண்டை இங்க போட்டுக்கிறோம். சோ, இந்த மாதிரி கேம்ஸ் விளையாடுறதுனால வந்து பாத்தீங்கன்னா, இது பெரிய ஒரு மிகப்பெரிய விபரீதம் ஏற்படுதுங்க. என்ன பாத்தீங்கன்னா, ரஷ்யாவுல 150 மாணவர்கள்
சரி.
ஒரு ப்ளூ வேல்ன்ற ஒரு கேம் விளையாடி, அந்த கேமுடைய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 50 கட்டளை கொடுப்பாங்க ஐயா.
விளையாடி. சரிங்க.
அந்த 50 கட்டளை கொடுக்கும்போது ஒவ்வொன்றையும் நீ வந்து ஓகே கொடுக்கும்போது என்ன பண்ணா, நீ வெற்றியாளன், வெற்றியாளன் சொல்லிட்டே இருக்கும்.
சரி.
ஃபைனலா ஒரு ஆப்ஷன் வரும். 50வது கட்டளை என்னன்னு சொன்னீங்கன்னா, நீ மேல இருந்து குதிக்கணும். அப்ப பையனுடைய மைண்ட் என்ன ஆகுது? ரெஜிஸ்டர் ஆயிருக்குது.
நாம என்ன சொன்னாலும்
வின் பண்ணி ஆகணும், வின் பண்ணி ஆகணும். அப்ப என்ன பண்ணா, மேல இருந்து குதிக்கணும், உயிரே போய். இது போன்ற 150 மாணவர்கள் எங்க? ரஷ்யாவுல.
ரஷ்யாவுல.
ரஷ்யாவுல மட்டுமல்லாமல் நம் நாட்டில் மும்பையில் நடந்துச்சு இந்த விதமான விளையாட்டுகள். சோ, பல பேருடைய உயிர் போவதற்கு காரணமாக உள்ள இந்த சமூக வலைத்தளங்கள் கண்டிப்பாக சாபமாக அமையும் நடுவர் அவர்களே. அடுத்ததாக கூகுள் மேப் இருக்கு ஐயா சொன்னார்.
ஆமாங்க.
கூகுள் மேப்பை வச்சு எங்க அணியை சேர்ந்த ராம்குமார் ஐயா சிறப்பா இடத்தை வந்து சேர்த்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எங்க ஃபேமிலி எல்லாம் பெங்களூர் போனோம்.
சரிங்க.
கார்ல போனோங்க ஐயா. கார்ல போகும்போது எங்க ஒய்ஃப் வந்து கூகுள் மேப் ஆன் பண்ணி போடுமாங்க.
சரிங்க.
அவங்களும் ஆன் பண்ணி வச்சாங்க ஐயா.
சரி.
மேப் சொல்ற மாதிரி ரைட், லெஃப்ட், ஸ்ட்ரைட் போயிட்டே இருந்தேன்.
சரி.
லாஸ்டா போய் பார்த்தா டெட் எண்ட்.
அட பாவிங்களா.
அந்த பக்கம் ரோடே இல்ல. நைட் 1 மணி.
அப்புறம்?
வெளியே வந்து பார்த்தா பேய் சவுண்ட் தான் கேக்குது.
ஐயோ.
என்ன தெரியல. திரும்ப அப்படியே அபோர்ஷன். திருப்பி போய் பார்த்து அதுக்கப்புறம் தான் எங்க வைஃப், எங்க மச்சினியுடைய வீட்டுக்காரர் போன் பண்ணி அட்ரஸ் கேட்டு, அதுக்கப்புறம் திரும்பி போனோம்.
சரி. அப்ப அந்த அளவுக்கு விளைவா இருக்குது.
ஸோ, அது போன்ற வந்து கூகுள் மேப் கூட வந்து சரியான வழித்தடம் நமக்கு காட்டுவதில்லை. அப்ப என்ன நமக்கு
சரி.
அந்த காலத்துல ஏதோ ஒரு ஊருக்கு போனீங்கன்னா, இந்த ஊருக்கு இப்படி போகணும்னு சொல்லிட்டு பெரியவங்களை கேட்டு போவோம்.
சரி.
ஸோ, அந்த உறவு முறைகள் மிக சிறப்பாக இருந்தது. இப்ப கூகுள் மேப்பால் எந்த உறவு முறையை வளர்க்கிறது? எந்த உறவு முறையையும் வளர்க்க முடியாது.
வளர்க்க முடியும்.
ஐயா, சின்ன குழந்தை இருக்கும்போது உங்க அம்மா உங்களுக்கு எப்படி சோறு ஊட்டினாங்க?
சொல்லுங்க. சரி. எங்க அம்மா நிலாவை காட்டி
Very good, super ஐயா. நீங்க தீர்ப்பு வந்து சாபம் கொடுப்பீங்க. ஏன் சொல்றேன்னா, அப்ப எப்படி சோறு ஊட்டினாங்கன்னா, நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா, நடுவீட்டில வை, நல்ல பூஜை செய்.
சரி. சரி.
இப்படி சொல்லும் போது அந்த குழந்தை அழகாக அப்படியே பார்த்து நம்ம ஊட்டுற சோறு அழகாக வாயில வாங்கிக்கீங்க. அறிவியல் ரீதியாக உண்மை என்ன கேட்டீங்கன்னா, அந்த குழந்தை எப்படி தன்னுடைய குரல் வளத்தை அப்படி தூக்கும் போது அதனுடைய வளர்ச்சி அதிகமாகும், அந்த சாப்பாடு அழகா வந்து ஜீரணம். இது ஒரு நிதர்சனமான அறிவியல் உண்மை. இப்போ நடக்குது, எங்க வீட்டிலேயே நடக்குது இந்த கொடுமை.
அட பாவிகளா. ஏம்மா, ஆ.
என் பொண்ணுக்கு சோறு ஊட்டணும். என் பொண்ணுக்கு சோறு ஊட்டினா செல்போன் கொடுத்தா சோறு சாப்பிட சொல்லும்.
சரி.
நான் பல நாள் வந்து கட் பண்ணிட்டேன். செல்போனை பார்த்தா நான் சோறு ஊட்ட மாட்டேன்னு சொல்லிடுவேன்.
சரிங்க.
ஆனா என் ஒய்ஃப் எப்படியா சோறு ஊட்டிட்டு போயிட்டு.
ஒய்ஃபுக்கு வேலை போறீங்கல்ல?
ஆமாங்க ஐயா.
ஆ.
என் பொண்ணு கையில செல்போன், எங்க ஒய்ஃப் கையில செல்போன்.
இப்ப வீடு எங்க தைரியமா பேசுறீங்க? வீட்டுக்கு போனா தான் தெரியும்.
என் பொண்ணு கையில வந்து செல்போன் இருக்கு, இவங்க கையில செல்போன் இருக்கும்.
சரி.
என் பொண்ணு செல்போனை பார்த்துட்டு ஆன்னு போவீங்க.
சரிங்க.
என் ஒய்ஃப் செல்போனை பார்த்து கையை அங்கேயும் போவீங்க.
ஐயோ.
கூட வாய்க்கு போகும்.
ஆ.
ரெண்டாவது முறை மூக்குக்கு போகும்.
ஆ.
மூணாவது முறை காதுக்கே போகும்.
ஆ.
அந்த பொண்ணுக்கு முறையான சோறு ஊட்டும்.
அது வாய்ப்பில்லை. அப்புறம்
குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு வந்து தடையா இருப்பதால் சமூக ஊடகங்கள் கண்டிப்பாக சாபமாக இருக்கிறது என்று சொல்கிறேன்.
சாபமே.
அடுத்ததாக வந்து பில்கேட்ஸ் தெரியுமா ஐயா?
ஆ, பார்த்துருக்கேங்க.
பில்கேட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா number 1 millionaire of the world.
ம்.
அவர் நினைச்சா அவங்க பையனுக்கு இந்த மாதிரி செல்போன் இந்த உலகத்தில் எந்த ஒரு தரமான பொருட்களை வாங்கி கொடுக்க முடியும்.
ஆமாங்க.
பட் அவர் என்ன ஒரு கண்டிஷன் போட்டார் அவருடைய பையனுக்கு?
சரி.
எந்த சூழ்நிலையிலும் 12 வயது ஆகும் வரை எந்த மென்பொருளையும் நீ பயன்படுத்தக்கூடாது.
ஓ.
புத்தகங்களை வைத்துதான் நீ உன்னுடைய அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டுமே தவிர செல்போனோ இல்லை எந்த ஒரு சமூக வலைத்தளங்களை வைத்து நீ அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லி அப்பயே ஒரு ஆர்டர் போட்டார்.
சரிங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா செல்போனே பயன்படுத்தும் மாணவர்கள் முதல் மதிப்பெண் எங்களுடைய இன்ஜினியரிங் சொன்னாங்க.
ஆ.
ஐயா, சுந்தர் பிச்சை கூகுள் CEO.
ஆமாங்க.
அவர் காலேஜ் படிச்சு அவர் வேலைக்கு போற வரைக்கும் அவங்க வீட்டுல டிவியே கிடையாது.
உண்மைதாங்க.
இப்ப அவருடைய வளர்ச்சிக்கு எது காரணம்? சமூக வலைத்தளமா இல்லையா? சமூக வலைத்தளம் கிடையாது. அப்ப அந்த இடத்துல வந்து அவருடைய வளர்ச்சிக்கு காரணம் வந்து சமூக வலைத்தளம் எந்த ரீசனுமே இல்லைங்கய்யா. So, அது போன்ற அடுத்தது பாத்தீங்கன்னா PV சிந்துங்க, பேட்மிண்டன் மிக சிறந்த ஒரு வீராங்கனை.
ம்.
அவருடைய கோச் வந்து கோபிசன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா 3 மாசம் அவங்க வந்து செல்போனை அலோவ் பண்ண விட மாட்டாங்க.
சரிங்க.
ஏன்னா நம்ம செல்போனை பயன்படுத்தும் மன ரீதியாக உடல் ரீதியாக பல்வேறு பிரச்சனைகள் நமக்கு வரும்.
ஆ.
So, அதெல்லாம் வந்து மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகும். ஸோ அந்த விஷயத்தை சரி செய்யறதுக்காக செல்போனை பயன்படுத்துறது கிடையாது. ஸோ அவங்களுடைய வெற்றிக்கு அந்த இதுவும் ஒரு காரணமாக அமைகிறது. எனவே இதுவும் வந்து அந்த இடத்துல வந்து சாபமாகவே நிறைவடைகிறது. இறுதியாக ஆமை புகுந்த வீடு எவ்வாறு அதிர்ஷ்டம் இல்லாத வீடோ, அதே போன்று ஆண்ட்ராய்டு வைத்திருக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் சாபமே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நன்றி, வணக்கம்.
அருமை, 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 அருமை. அருமையா.